ப்ராஜெக்ட் அசுராவின் வீடியோ எல்லாம் உலகத்துக்கு வெளியானது. மக்கள், ஊடகம் எல்லோரும் அதை பற்றி பேசினார்கள். ஆனாலும் பெரிய அரசியல்வாதிகள் மாதவன், கமிஷனர் சுந்தரமூர்த்தி இவங்க சட்ட லூப் ஹோல்களால தப்பிச்சிட்டாங்க. நிஷா, விமல், ராமு மூணும் குடிசையில் இருந்தார்கள். ராமு கவலையா கேட்டான், நமக்கு எல்லா சான்றுகளும் இருக்கே, ஆனா இவங்க சேஃபா இருக்காங்க. உண்மை வெளிச்சம் வந்தாலும் நியாயம் நடக்கலையே. நிஷா சொன்னாள், ஆமாம் ராமு, உண்மை மட்டும் போதாது, அதை சார்ந்த நீதி கிட்டணும். இல்லைனா அசுரா மாதிரி திட்டங்கள் மீண்டும் வரும். விமல் சொன்னான், டேட்டா கார்டில் இன்னும் டீக்ரிப்ட் ஆகாத ஃபைல் இருக்கு. அதை திறக்க கீ வேணும். அந்த கீ வேற எங்கேயோ இருக்கு போல. நிஷா அதிர்ச்சி அடைந்தாள். அப்படின்னா அசுராவின் முழு ரகசியம் இன்னும் நம்ம கையில வரலையா? காட்டில் காயமா கிடந்த கோட்டை வீரன் உயிருடன் இருந்தான். ஒரு மர்மமான பெண் அவனை காப்பாற்றினாள். அவள் சொன்னாள், மாதவன் ஒரு பொம்மைதான். ப்ராஜெக்ட் அசுராவின் உண்மையான மாஸ்டர் இன்னும் வெளியில் வரவே இல்லை. அந்த பெண் கோட்டை வீரனுக்கு ஒரு பென் டிரைவ் கொடுத்தாள். இதுல ஆசுரா 2.0 ப்ளூ பிரிண்ட் இருக்கு. நீ அதை காப்பாத்தணும். நிஷாவின் பழைய ஆசிரியர் செல்வம் அவளை சந்தித்தார். அவர் சொன்னார், நிஷா, உன் போராட்டம் இன்னும் முடியல. ஆபரேஷன் வஜ்ரா ஃபேஸ் 2ன்னு இன்னொரு திட்டம் இருக்குது. அது இந்தியாவையே ஆட்டமாட வைக்கும். ஒரு கோப்பை கொடுத்தார். அந்த கோப்பை பார்த்த நிஷா, விமல், ராமு அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த திட்டம் மக்களின் மனதை கட்டுப்படுத்தும் மைக்ரோசிப் டெக்னாலஜி பற்றியது. அதை தேர்தலில் பயன்படுத்தப் போகிறார்கள். விமல் சொன்னான், அப்படின்னா மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு சாஃப்ட்வேர் மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. நிஷா உறுதியா, அது நடந்தா ஜனநாயகம் முடிஞ்சிடும். அதனால நம்ம நிறுத்தணும். கமிஷனர் சுந்தரமூர்த்தி தொலைவில் பேசிக் கொண்டிருந்தார். மாதவன் ஒரு கவர். நிஜம் ஆபரேஷன் வஜ்ரா தான். நிஷாவை நான் முடித்து விடுவேன். அதை கேட்டிருந்த அதே மர்ம பெண், பென்டிரைவ் கொடுத்தவள் சிரித்தாள். நிஜ வீரர் யார் என்பதை விரைவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிஷா டேட்டா கார்டை லேப்டாப்ல போட்டாள். அதில் ஒரு மெசேஜ் வந்தது. உண்மையை தேடினால் அடுத்த க்ளூ கோட்டை கோவிலின் அடிக்கட்டில் இருக்கிறது. ராமு பயந்தான். அப்படின்னா நம்ம அடுத்த பயணம் அந்த கோவிலுக்கா? விமல் ஆயுதம் ரெடி பண்ணினான். இன்னைக்கு நம்ம வலையில விழ மாட்டோம். வலை விரிப்பது நாம் தான். நிஷா தீ கண்களுடன் சொன்னாள், ஆபரேஷன் வஜ்ராவின் உண்மை வெளிச்சம் பார்க்கும் வரை இந்த போராட்டம் நிறுத்த மாட்டேன். நிஷா டேட்டா கார்டை மீண்டும் பார்ப்பாள். அதிலிருந்து புதிய க்ளூ ஓபன் ஆகிறது. ஆபரேஷன் வஜ்ராவின் சாவி நகரின் பழைய ரயில் நிலையத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. ராமு, பழைய ரயில் நிலையமா? அது இப்போ பயன்படுத்தவே இல்லை. அங்கே போனேன்னா யாரும் கவனிக்க மாட்டாங்க. விமல், அதனால தான் அந்த இடம் பெர்ஃபெக்ட் ஹைட் அவுட். அவர்கள் மூவரும் இரவு நேரத்தில் அந்த கைவிடப்பட்ட ரயில் நிலையத்துக்குள் நுழைகிறார்கள். அங்க சத்தம் இல்லாமல் காற்று வீசுகிறது. பழைய இரும்பு கதவுகள் கிரீச்சு சத்தம் விடுகிறது. நிஷா ஒரு பழைய லாக்கர் பெட்டியை திறக்கிறாள். அதற்குள் ஒரு கையடக்க ஹார்ட் டிஸ்க் மற்றும் ஒரு குறிப்பு. அந்த குறிப்பில் எழுதப்பட்டிருக்கும் வார்த்தைகள், Vajra control, biolab, sector 9. Vimal, அப்படின்னா ஆபரேஷன் வஜ்ரா ஒரு ரகசிய ஆய்வுக்கூடத்தில் நடக்குது.
செக்டர் 9 நகரின் வெளியே இருக்கும் அந்த இண்டஸ்ட்ரியல் ஜோன் தான். ராமு, நம்ம மூணு பேர் அங்கே போனால் பாதுகாப்பு மிக கஷ்டம். ஆயுதம், செக்யூரிட்டி எல்லாம் இருக்கும். நிஷா, நம்ம வேறு வழி இல்லை. கமிஷனர் சுந்தரமூர்த்தி அந்த பயோலேபுக்கு வந்து விடுகிறாரு. அவன் மாதவனிடம், இங்கே நடக்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டுகளால் அடுத்த தேர்தலில் யாரை மக்கள் தேர்வு செய்யணும்னு நம்ம சாஃப்ட்வேர் மாதிரி கண்ட்ரோல் பண்ணுவோம். ப்ராஜெக்ட் வாஜ்ரா தான் நம்ம எதிர்கால ஆட்சியின் ஆயுதம். மாதவன் சிரித்துக்கொண்டே, அப்போ நிஷாவும் அவளோட குழுவும் இங்கே வந்தா இங்கேயே அடக்கம். நிஷா அந்த ஹார்ட் டிஸ்கை லேப்டாப்ல கனெக்ட் பண்றா. ஸ்க்ரீனில் ஒரு சிமுலேஷன் ஓப்பன் ஆகிறது. மக்களின் மொபைல் நெட்வொர்க் வழியாக சிக்னல் அனுப்பி அவங்களோட முடிவுகளை மேனிப்புலேட் செய்யும் சாஃப்ட்வேர். விமல் அதிர்ச்சியுடன், இதுதான் ஆபரேஷன் வஜ்ரா. தேர்தல் மட்டும் இல்லை, மக்களின் சிந்தனை, முடிவுகள் எல்லாம் கையில் இருக்கும். நிஷா புன்னகையுடன், ஆனால் தீக்கண்களுடன் சொல்கிறாள், அதை மக்கள் முன்னால் கொண்டு வந்தால்தான் இந்த நாட்டுக்கு மீண்டும் சுதந்திரம் கிடைக்கும். நகரின் வெளியே இருக்கும் செக்டர் 9 இண்டஸ்ட்ரியல் ஜோன் முழுக்க சுத்த சாம்பல் நிற கம்பிகள், உயரமான சுவர்கள், கிட்டத்தட்ட மிலிட்டரி பேஸ் போல பாதுகாப்பு. அந்த இடத்துல தான் ஆபரேஷன் வஜ்ரா பயோலேப் இருக்கிறது. நிஷா, விமல், ராமு மூவரும் ஒரு பழைய கோடவுன்ல இருந்து பினாக்குலர்ல பயோலேபை அப்சர்வ் செய்கிறாங்க. ராமு பதட்டமாக, இங்க செக்யூரிட்டி ஃபுல்லேயே இருக்கு. ஆர்ம்ட் கார்ட்ஸ், சிசிடிவி, ட்ரோன்ஸ் கூட பறக்குது. இங்க நம்ம மூணு பேரும் நுழைய முடியுமா? விமல் சிரித்துக்கொண்டு, பாதுகாப்பு எவ்வளவு அதிகமோ அதுக்குள்ள உள்ள சீக்ரெட் அதை விட ஆபத்தானது என்பதற்கே அடையாளம். நுழைய முடியாம போனால் நம்ம பணி முடிஞ்சிடும். நிஷா உறுதியுடன், நம்ம மிஷன் அந்த லேப்ல இருந்து உண்மையை எடுக்கணும். அதுக்கப்புறம் உலகமே பார்க்கட்டும் யாரு உண்மையா யாரு துரோகி. விமல் வயர் கட்டரை எடுத்துக்கொண்டு எலக்ட்ரிக் ஃபென்ஸை ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுகிறான். ராமு பயந்து சுற்றி பார்க்கிறான். சத்தம் வந்துடுமேனா? விமல், 5 நிமிஷம் கரண்ட் ஆஃப், அதுக்குள்ள நம்ம உள்ள போகணும். மூவரும் சுவர் தாண்டி பயோலேப்குள் நுழைகிறார்கள். அங்கே சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட், பெரிய பெரிய மானிட்டர்கள், கெமிக்கல் டியூப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. ஒரு பகுதியில் ஹியூமன் பிரெயின் சிமுலேஷன் சாஃப்ட்வேர் இயங்கிக் கொண்டிருக்கும். நிஷா அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். இது ஒரு எலெக்ஷன் டூல் இல்லை, இது மனிதர்களின் சிந்தனையையே மாற்றும் டெக்னாலஜி. மெமரி, டிசிஷன் மேக்கிங் எல்லாம் எடிட் பண்ணிட முடியும். ராமு நடுங்கிக் கொண்டு, அப்படின்னா மனிதர்களையே ரோபாட் மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களா? ஒரு அலாம் சத்தம். செக்யூரிட்டி கேமராக்களில் அவர்கள் முகம் ரெக்கார்ட் ஆகிவிட்டது. கார்ட்கள் ஓடிக்கொண்டு வந்தார்கள். கன்ஃபயர். விமல் துப்பாக்கி எடுத்து கவர் என்று கத்தினான். அவன் சில கார்ட்ஸை டவுன் பண்ணுகிறான். நிஷா மீன்வைல் ஒரு சர்வரை ஹேக் பண்ணி அந்த டேட்டாவை டவுன்லோட் செய்ய ஆரம்பிக்கிறாள். அந்த நேரமே கமிஷனர் சுந்தரமூர்த்தி பயோலேபுக்குள் வாக்ஸ் இன். அவன் சிரித்து கொண்டு சொல்கிறான், நிஷா, நீ எப்போவுமே ஒரு அடியில பின். நீ எடுக்கிற அந்த ஃபைல் ஒரிஜினல் இல்லை, அது ஒரு டீகாய். நிஷா அதிர்ச்சி அடைகிறாள். அப்படின்னா உண்மையான ஆபரேஷன் வஜ்ரா டேட்டா?
கமிஷனர் மெதுவாக சிரித்து, அது என் கையில. நாளை அதை பயன்படுத்தி முழு நாட்டையும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம். எங்கிருந்தோ கோட்டை வீரன் வந்து கமிஷனரை தாக்குகிறான். வஞ்சகனே, நானும் உன் பொம்மை இல்லை, உண்மை வெளியேறணும். கமிஷனர் ஷாக் ஆனாலும் உடனே அவன் கார்ட்ஸை அட்டாக் பண்ண சொல்றான். லேப்ல பெரிய கன்ஃபைட் வெடிக்கிறது. நிஷா ஃபைலை காப்பி பண்ண ஆல்மோஸ்ட் முடிச்சு விட்டாள். விமல், ராமு அவளை பாதுகாப்பதற்காக குண்டுகளை தடுக்கிறார்கள். அந்த செகண்ட்ல கோட்டை வீரன் நிஷாவை நோக்கி கத்தினான். இந்த யூஎஸ்பி எடு, இதுல தான் உண்மையான வஜ்ர டேட்டா இருக்குது. நான் அதை காப்பாத்தினேன். அவன் கையில் இரத்தம் சொட்டிக்கொண்டே அந்த யூஎஸ்பியை நிஷாவுக்கு கொடுக்கிறான். மூவரும் மிக கடினமாக பயோலாபிலிருந்து யூஎஸ்பியை கையில் வைத்துக்கொண்ட நிஷா தீ கண்களுடன் சொல்கிறாள், இப்போ உண்மை நம்ம கையில இருக்கு. ஆனா அதை உலகம் பார்க்க வைக்க இன்னொரு போராட்டம் வேண்டியிருக்கு. பின்புறம் பயோலாப் முழுக்க வெடித்து சாம்பலாகிறது. தூசியில் நின்று கொண்டே நிஷா, விமல், ராமு மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தார்கள். இது முடிவு இல்லை, அடுத்த போராட்டத்தின் தொடக்கம். நிஷா, விமல், ராமு மூவரும் இரவு நேரத்தில் பத்திரிகை அலுவலகத்துக்குள் ஓடி வந்தார்கள். அவங்க கையில் அந்த யூஎஸ்பி டிரைவ். செல்வம், நிஷாவின் ஆசிரியர், கவலையோடு கேட்டார், இதுதான் உண்மையான வஜ்ரா டேட்டாவா? இதை வெளியே விட்டா அரசாங்கமே குலுங்கிடும். நிஷா, ஆம் ஐயா, மக்கள் சிந்தனையையே சாஃப்ட்வேர் போல மாற்றிக்கொள்ளும் திட்டம். இதை பத்திரிகையில வெளியிடணும், இல்லையெனில் நாட்டு ஜனநாயகம் மாயஞ்சிடும். கமிஷனர் சுந்தரமூர்த்தி அரசு அதிகாரிகளோடு பேசுறார். நிஷா யூஎஸ்பியை எடுத்துட்டு பத்திரிகை அலுவலகம் போயிருக்காங்க, அங்க ரெய்டு பண்ணுங்க. அவங்களும் அந்த டேட்டாவும் எங்க கைக்கு வரணும். அவன் சிரித்துக்கொண்டு, நாட்டின் சுதந்திரம்னு சொல்றதெல்லாம் மக்கள் நம்புற கனவு. உண்மையில ஆட்சியை நடத்துறது நம்ம சிக்னல் தான். திடீர்னு வெளியில சைரன் சத்தம். போலீஸ் வண்டிகள், பிளாக் எஸ்யூவிகள் பத்திரிகை அலுவலகத்தை சுற்றி கொள்கின்றன. விமல் ஜன்னலில பார்த்து, சுந்தரமூர்த்தி நம்ம சுற்றி விட்டான். இன்னும் சில நிமிஷத்திலே இங்க நம்ம சிக்கிடுவோம். ராமு பயந்து, யூஎஸ்பி கைப்பத்தினா எல்லாமே முடிஞ்சிடும். நம்ம உயிரோடு இருந்தா கூட பயனில்லை. நிஷா உறுதியுடன், நம்ம பணி யூஎஸ்பியை மக்கள் முன்னால் கொண்டு போறது தான். அதுக்காக நம்ம உயிரையே அர்ப்பணிக்க வேண்டியிருந்தாலும் பரவாயில்ல. செல்வம் லேப்டாப்பை கனெக்ட் பண்ணுகிறாரு. நான் இதை பத்திரிகையின் மெயின் சர்வருக்கு அப்லோட் பண்ண, அங்கிருந்து அது உலகமே பார்ப்பது பாஸ். ப்ராக்ரஸ் பார் தொடங்குகிறது. 10%, 20%. அந்த நேரத்தில் மின் சப்ளை திடீர்னு ட்ரிப். முழு அலுவலகமும் இருட்டடிக்கிறது. விமல், அவங்க பவர் கட் பண்ணிட்டாங்க, அப்லோட் முடியாது. அதே சமயம் பத்திரிகை அலுவலகத்துக்குள் குண்டுகள் பாய்ந்தன. ஆர்ம் ஸ்குவாட் உள்ளே நுழைந்தது. சுந்தரமூர்த்தி கத்தினான், யூஎஸ்பியை எடு, நிஷாவையும் உயிரோட பிடி. போர் தொடங்குகிறது. விமல் துப்பாக்கியால் எதிர்த்து சண்டையிடுகிறான். ராமு டாக்குமெண்ட்ஸ் எடுத்து எரிக்க ஆரம்பிக்கிறான். இவை அவர்களது கைக்கு போகக்கூடாது. நிஷா அந்த யூஎஸ்பியை எடுத்து ரகசியமாக ராமுவிடம் கொடுக்கிறாள். இது உன் கையில சேஃபாவ, நானும் விமலும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவோம். நீ மட்டும் இதை எடுத்துக்கொண்டு தப்பிச்சா போதும். ராமு அதிர்ச்சியுடன், நான் ஒருவனால முடியாது. நிஷா கண்களில் தீ கண்களோடு, இது நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லை ராமு, இது ஒரு தேசத்தின் எதிர்காலம். நீ ஓடணும்.
ராமு யூஎஸ்பியை பையில் போட்டுக்கொண்டு பின்பக்க கதவு வழியாக ஓடுகிறான். போலீஸ் அவனை பார்த்து துரத்த ஆரம்பிக்கிறார்கள். நகரின் இரவு கடைகளை கடந்து நேரோ ஸ்ட்ரீட்களில் ஓடிக்கொண்டே அவன் மூச்சை பிடிக்க முடியாமல் தவிக்கிறான். ஆனால் கையில் இருக்கும் யூஎஸ்பியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அவன் மனசுல ஒரு வார்த்தை மட்டுமே, இதை காப்பாற்றினால்தான் நிஷாவின் போராட்டம் வெற்றி. ராமு இருளில் ஓடிக்கொண்டிருக்கிறான். பின்னால் சைரன் சத்தம் அதிகரிக்கிறது. ராமு மூச்சு திணறிக் கொண்டு நேரோ ஸ்ட்ரீட்களில் ஓடிக்கொண்டே இருக்கிறான். பின்னால் போலீஸ் சைரன், பூட்ஸ் சத்தம். அவன் மனசுக்குள், நிஷா என்கிடம் நம்பிக்கை வச்சிருக்கிறாள், யூஎஸ்பியை காப்பாற்றணும், இல்லையென்னால் எல்லாம் வீணாகிடும். ஒரு மூலை வீதியில் ராமுவை யாரோ இழுத்து ஒதுக்குகிறான். ராமு பயந்து கத்தப்போகும் நேரம் அவன் கண்ணுக்கு முன்னால் கோட்டை வீரன் காயமாயிருந்தும் இன்னும் உயிரோடு இருக்கிறான். கோட்டை வீரன், ராமு, சத்தம் போட்டா உன் கதையுமே முடிஞ்சிரும், என் கூட வா, அவர்கள் உன்னை கண்டுபிடிக்க முடியாத சேஃப் ஹவுஸுக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன். ராமு திகைப்புடன், நீயா? நம்மை துரோகம் செய்தவன் தானே நீ, ஏன் நம்பணும் உன்னை? கோட்டை வீரன் சிரித்து, நான் துரோகம் செய்தேன், ஆனா அதை செய்துதான் வஜ்ரா டேட்டாவின் டூப்ளிகேட்டை காப்பாற்ற முடிஞ்சது. சுந்தரமூர்த்தியோட கையில் இருப்பது டீகாய் ஃபைல். உண்மையான காப்பி உன் கையில்தான். உன்னை நானும் பாதுகாக்கணும், இல்லையெனில் நம்ம நாட்டுக்கு எதிர்காலமே இருக்காது. ராமு அவனை பின்தொடர்ந்து பழைய கைவிடப்பட்ட கட்டிடத்துக்குள் செல்கிறான். அங்கே பழைய கம்ப்யூட்டர், ரேடியோ செட்ஸ், மேப்ஸ் எல்லாம் இருக்கிறது. ஒரு அண்டர் கிரவுண்ட் ரெசிஸ்டன்ஸ் போல. கோட்டை வீரன், இங்கே நம்மை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீ யூஎஸ்பியை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. அந்த டேட்டாவை வெளியே கொண்டு செல்ல பத்திரிகை வேலை செய்யாது. இணையம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ எப்படி மக்கள் இதை எப்படி தெரிஞ்சுக்கணும்? கோட்டை வீரன், ஒரே வழி, வெளிநாட்டு பத்திரிகைகளுக்கு அனுப்பணும். அப்படித்தான் அதை அரசாங்கம் மறைக்க முடியாது. அதுக்கான கான்டாக்ட் என்கிட்ட இருக்கு. ஆனால் நீ என்னை நம்பணும். ராமு இன்னும் சந்தேகத்தோடு இருக்கிறான். அவனின் கையில் இருக்கும் யூஎஸ்பியை இறுக்கமாக பிடிக்கிறான். அந்த நேரம் கதவுக்கு வெளியே அடிகள். அரசாங்கத்தின் பிளாக் ஆப்ஸ் ஸ்குவாட் அந்த சேஃப் ஹவுஸை கண்டுபிடிச்சு விட்டது. கோட்டை வீரன் ராமுவை நோக்கி கத்துகிறான், யூஎஸ்பியை எனக்கு கொடு, நான் வெளியே போய் டிஸ்ட்ராக்ட் பண்ணுகிறேன். நீ பின்னால் ஓடி தப்பிச்சு அந்த கான்டாக்டை சந்தி. ராமு குழப்பமடைகிறான். அவன் உண்மையிலே நம்ம பக்கம்தானா அல்லது மீண்டும் துரோகம் செய்ய போகிறானா? ராமு கை நடுங்கிக் கொண்டு யூஎஸ்பியை பிடித்து நிற்கிறான். வெளியில் துப்பாக்கி சத்தம் கேட்கிறது. அவன் மனசுக்குள், நான் யாரை நம்புறது? வெளியில பிளாக் ஆப்ஸ் ஸ்குவாடன் அடிகள் நெருங்கிக் கொண்டே இருக்கு. கோட்டை வீரன் கத்தினான், யூஎஸ்பியை எடுடா ராமு, நான் வெளியே போய் டிஸ்ட்ராக்ட் பண்றேன், நீ தப்பிச்சு ஓடணும். ராமு அவனை சில நொடிகள் பார்த்து நிற்கிறான். அவன் கண்களில் ஒரு கான்ஃப்ளிக்ட். நம்பலாமா அல்லது மீண்டும் துரோகம் செய்வானா? இறுதியில் அவன் யூஎஸ்பியை கோட்டை வீரனின் கையில் வைக்கிறான். ராமு மௌனமா, இப்போ உன்னை நம்புறேன், ஆனா மீண்டும் துரோகம் பண்ணினா உன் முகத்தையே கடைசியாக பார்த்தவனாக இருப்பேன். அந்த நொடியில் கதவு உடைக்கப்படுகிறது. பிளாக் ஆப்ஸ் ஸ்குவாட் உள்ளே புகுந்து ஆட்டோமேட்டிக் ரைஃபிள்ஸ்ல சுட ஆரம்பிக்கிறார்கள். கோட்டை வீரன் யூஎஸ்பியை பையில் தள்ளி வைத்து சண்டைக்குள் குதிக்கிறான். அவன் வாள், துப்பாக்கி இரண்டையும் பயன்படுத்தி சிலரை வீழ்த்துகிறான். ராமு அந்த கேயாஸை பயன்படுத்தி பின்பக்க சாளர வழியாக தப்பிக்கிறான். வெளியில் நேரோ ஆலி வழியாக ஓடும் ராமு திடீரென்று நின்று விடுகிறான். அவன் மனசுக்குள், நான் யூஎஸ்பியை கொடுத்துட்டே ஓடிட்டேன், இது சரியா? உண்மையிலே அவன் நம்ம பக்கம்தானா இல்லையெனில் இப்போதே எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் ராமு ஓடிக்கொண்டிருக்கிறான். மற்றொரு பக்கம் கோட்டை வீரன் ரத்தம் சொட்டிக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறான். அவன் பையில யூஎஸ்பி இருக்கிறது. கோட்டை வீரன் ரத்தமாய் காயங்களுடன் ஒரு பழைய பாலத்துக்கு வந்திருப்பான். அவன் பையை திறந்து யூஎஸ்பியை எடுத்து பார்த்து சிரிக்கிறான். கோட்டை வீரன் தனக்குள், நிஷா, நீ நினைச்ச மாதிரி நான் முழுசா துரோகி இல்லை. ஆனா நீங்களுக்கே தெரியாம இந்த போராட்டத்துல நானே ஒரு பானா இருந்தேன். இந்த யூஎஸ்பி இனி யாரிடமும் போகாது. அவன் யூஎஸ்பியை நதிக்குள் எறிய முயற்சிக்கும் நேரத்தில் திடீரென்று இருள் விட்டு யாரோ சுடுகிறார்கள். கோட்டை வீரன் தரையில் விழுந்து துடிக்கிறான். சுடியவன் யார் தெரியுமா? அனிதா. அவள் கைது ஆனது எல்லாம் ஒரு ஸ்டேஜ் டிராமா. அவள் சிரித்து, நீ பான்னு நினைச்சா நான் தான் குவீன். யூஎஸ்பி எங்கேன்னு தெரியாம உன்னை பயன்படுத்தினேன். இப்போ அது என் கைக்கு வந்தாச்சு. அவள் யூஎஸ்பியை எடுத்து காரில் ஏறி இருள் வழியாக போய்விடுகிறாள். அதே நேரத்தில் தொலைவில் ராமு அவளை பார்க்கிறான். அவன் கண்ணில் அதிர்ச்சி பிளஸ் கோபம். ராமு உள்ளுணர்ச்சி, நான் அவனை நம்பினேன், அவன் துரோகம் பண்ணினான் போல தெரிகிறது. ஆனா இப்போ அனிதா யூஎஸ்பியை கைக்கு எடுத்துக்கிட்டாள். இதுவே நம்ம போராட்டத்தின் புதிய அத்தியாயம். அனிதா கார் ஓட்டிக்கொண்டே யூஎஸ்பியை டைட்டா பிடித்து கொண்டிருப்பாள். பேக்ரவுண்ட் வாய்ஸ், நிஷாவின் குரல், உண்மைதான் எப்போதும் வெளிச்சத்தை அடையும். ஆனா அதற்கு முன்பு இருளை வெல்ல வேண்டும். அனிதா ஒரு லக்ஸூரியஸ் பென்ட் ஹவுஸில் இருக்கிறாள். யூஎஸ்பியை மேசையில் வைத்து ஒரு என்கிரிப்டட் சேட்டலைட் ஃபோனை எடுத்துக்கொண்டு யாரோடு பேசுகிறாள். அனிதா, ப்ராஜெக்ட் வஜ்ரவின் டேட்டா முழுக்க என்கிட்ட இருக்கு. விலை ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை குலைக்கக்கூடிய அளவு. நீங்கள் தயாரா? அவள் எதிரே வீடியோ கால், ஒரு வெளிநாட்டு கார்ப்பரேட் தலைவர். அவர் சிரித்துக்கொண்டு, டீல் கன்ஃபர்ம்ட். நாளை காலை உன் பேங்க்குக்கு ஃபண்ட் வரும். யூஎஸ்பியை எங்கள் மனிதர்களிடம் ஒப்படை. ராமு, நிஷா, விமல் மூவரும் அவளை பின்தொடர்ந்து அந்த கான்வர்சேஷனை ஹேக்கர் டிவைஸ் மூலம் இன்டர்செப்ட் செய்கிறார்கள். விமல், நமக்கு 12 மணி நேரமே இருக்கு. அதுக்குள்ள யூஎஸ்பியை மீட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் மக்களுக்கு உண்மை தெரியும். நிஷா, அவள் டிரான்சாக்ஷன் சென்னும் இடம் பென்ட் ஹவுஸ்க்கு கீழே இருக்கும் கான்ஃபரன்ஸ் ஹால். செக்யூரிட்டி மிக கெட்டியாக இருக்கும். நம்ம பிளான் ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும். ராமு பற்கள் கடித்து, இந்த தடவை நான் யூஎஸ்பியை என் கையிலேயே வைப்பேன். யாரையும் நம்ப மாட்டேன். பென்ட் ஹவுஸ் கான்ஃபரன்ஸ் ஹால்க்கு வெளிநாட்டு கார்ப்பரேட் குழுவினர் வந்து விடுகிறார்கள். அனிதா ஸ்மக் ஃபேஸை கொண்டு யூஎஸ்பியை எடுத்து காட்டுகிறாள். அந்த நேரத்தில் மின்சாரம் முழுக்க துண்டிக்கப்படுகிறது. கான்ஃபரன்ஸ் ஹால் முழுக்க இருட்டு. சில வினாடிகளில் புகை குண்டுகள் விழுகின்றன. ஸ்மோக்கில் இருந்து நிஷா, ராமு, விமல் மூவரும் ஸ்டெல்தா புகுந்து விடுகிறார்கள். நிஷா கத்துகிறாள், அனிதா, அந்த யூஎஸ்பி மக்களுடைய சுதந்திரம், விற்க முடியாது. அனிதா சிரித்து துப்பாக்கியை எடுக்கிறாள். முட்டாள், சுதந்திரம் விலை கொடுத்து வாங்கும் ஒரு லக்ஸரி தான். நீங்க அதை காப்பாற்ற முடியாது. அனிதா யூஎஸ்பியை ஒரு லேப்டாப்க்கு கனெக்ட் செய்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் செய்ய முயல்கிறாள். அதே நேரத்தில் ராமு அவளை டேக்கிள் பண்ணி தரையில தள்ளுகிறான். யூஎஸ்பி தரையில் விழுந்து இருவரும் அதை பிடிக்க போராடுகிறார்கள். யூஎஸ்பி காற்றில் சுழன்று தரையில் விழப்போகும் நேரம் அனைவரும் கையை நீட்டி பிடிக்க முயற்சிக்கிறார்கள். அந்த ஸ்பிளிட் செகண்ட்ல ஒரு சரியான துப்பாக்கி சுட்டு யூஎஸ்பி தரையை தொடுவதற்கு முன்னே பறந்து விடுகிறது. அனைவரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்கிறார்கள். கதவின் முன் யார் தெரியுமா? கோட்டை வீரன். அவன் இறந்து விட்டான் என்று நினைச்சாங்க, ஆனா உயிரோடு இருக்கிறான். அவன் சோர்வாக இருந்தாலும் கண்களில் ஃபயர், கையில் துப்பாக்கி, மற்ற கையில் யூஎஸ்பி. கோட்டை வீரன், இப்போ நீங்க மூவரும் எதையும் செய்ய முடியாது. இந்த யூஎஸ்பி யாரிடமும் போகக்கூடாது. காரணம், அதுல உள்ள உண்மை உங்களைப் போல சாதாரண மக்களுக்கு கூட தெரியக்கூடாத அளவுக்கு ஆபத்தானது. ராமு கத்துகிறான், அதான் நம்ம உயிரோட காப்பாத்துறோம். மக்களுக்கு உண்மை தெரியணும். நிஷா கோபத்தோடு, இது துரோகம் அல்லவா? நீங்க தான் நம்பிக்கை காட்டின மாதிரி நடந்தது. ஆனால் இன்னும் மறைமுகம் இருக்குதா? அனிதா சிரித்து, அவன் சொல்றதுதான் உண்மை. நீங்க எல்லோரும் விளையாடும் பாவனைகள். யூஎஸ்பியில் உள்ளதை யாரும் ஹேண்டில் பண்ண முடியாது. கோட்டை வீரன் யூஎஸ்பியை உயர்த்தி, நான் தான் முடிவு செய்கிறேன், இந்த கேமில் யார் ஜெயிக்கிறது? அவன் விரல் யூஎஸ்பியை நசுக்க போகிற மாதிரி. அனைவரும் அந்த ஒரு நொடியில் அவனை நிறுத்த குதிக்கிறார்கள். அனைவரும் சண்டையிலேயே யூஎஸ்பியை கையில் பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். இறுதியில் யூஎஸ்பி நிஷாவின் கைக்கு வந்து விடுகிறது. அவள் உடனே லேப்டாப்பை கனெக்ட் பண்ணி டேட்டா ஓப்பன் பண்றாள். ஸ்க்ரீன் முழுக்க சீக்ரெட் ஃபைல்ஸ் காட்சி அளிக்கிறது. அதில் கவர்மெண்ட் கரப்ஷன் டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லை, ப்ராஜெக்ட் வஜ்ரா என்ற பேரில் நடத்தப்பட்ட ஒரு விஷயம், மனிதர்களுக்கு மேல் நடத்தப்பட்ட இல்லீகல் ஜெனட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். அந்த டேட்டாவில் டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸினுடைய புகைப்படங்கள், ரிப்போர்ட்ஸ், வீடியோ ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கிறது. அதில் ஷாக் என்னன்னா, அந்த சப்ஜெக்ட்ஸில் ஒருவன் கோட்டை வீரனே. ராமு, அப்படின்னா நீங்கள் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான உயிரோட சான்று. நிஷா கண்ணீர் விட்டு, அதனால தான் நீங்கள் எப்பவும் கில்ட்டில் வாழ்ந்தீங்க. உங்களை விக்டிமாவும் வெப்பனாவும் பயன்படுத்தினாங்க. கோட்டை வீரன் தலையை குனிந்து, ஆமாம், நான் இந்த யூஎஸ்பியை அழிக்க நினைத்தது காரணம் இதுதான். மக்களுக்கு இது தெரிஞ்சால் நானும் ஒரு பிசாசு மாதிரி தான் தோன்றுவேன். ஆனால் இன்னும் கொடியது என்ன தெரியுமா? இப்போதும் அந்த ப்ராஜெக்ட் நின்று விடல, இன்னும் எங்கோ தொடர்கிறது. அனிதாவின் உண்மை முகம். அவள் சிரிக்கிறாள். அதுதான் நான் சொன்னேன். இந்த டேட்டாவை விற்கிறேன் என்றால் அது பவர், அதை அழிக்கிறேன்னா அது சும்மா ஒரு வீணான சாக்ரிஃபைஸ். நான் தான் சரியான பிளேயர். அனைவரும் யூஎஸ்பியை பற்றி கொண்டு வாக்குவாதம் செய்கிறார்கள். லேப்டாப் ஸ்க்ரீனில் ஒரு ஃபோல்டர் ஆட்டோ ஓப்பன் ஆகிறது. அதன் பெயர் Phase 2 Active Subjects List. அதில் சில பெயர்கள் ஸ்லோலி ஸ்க்ரோல் ஆகிறது. முடிவில் தோன்றும் ஒரு பெயரை பார்த்து நிஷா வாயடைத்து போகிறாள்.